சிக்ஸ், பிற்பகல் பதினோரு மணிக்கு பதினைந்து மணி நேரத்திற்கு முன்பு நேரம் என்ன? இதுக்கு நான் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வாட்ச் எடுத்திருக்கேன். அந்த வாட்ச்ல பாத்தீங்கன்னா ஸோ ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு பன்னிரெண்டு, அதுக்கப்புறம் பதிமூணு பதினாலு அப்படின்ட்டு இருபத்தி மூணு வந்து இருபத்தி நாலு வரும். ரைட், இதெல்லாம் நமக்கு தெரியும், இது ரயில்வே டைம் அப்படின்னுட்டோம். ஸோ இங்க கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க, பிற்பகல் பதினோரு மணி அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த வாட்ச்ல பொறுத்த வரைக்கும் ஸோ ஒன்னுல இருந்து இந்த பன்னிரெண்டு வரைக்கும் இருக்கிறது முற்பகல். அதே இங்க பன்னெண்டு மணிக்கு மேல இருந்து இருபத்தி நாலு மணி வரைக்கும் இருக்கிறது பிற்பகல். சரிதானே? இப்ப பிற்பகல் அப்படிங்கும் போது பாருங்க, தற்போதைய டைம்னு அவங்க கொடுத்தது பிற்பகல் பதினோரு மணி. அப்ப பிற்பகல் பதினோரு மணினா ஸோ அதுக்கு முன்னாடி that means பிற்பகல் பதினோரு மணி நேரம் இங்க கடந்திருக்கு அப்படின்னா அதுக்கு முன்னாடியே முற்பகல்ல எத்தனை மணி நேரம் இருந்திருக்கணும்? ஸோ பன்னிரெண்டு மணி நேரம் இருந்திருக்கணும் தானே. அதான் நான் இங்க போட்டிருக்கேன். That is முற்பகல் பன்னிரெண்டு பிளஸ் பிற்பகல் பதினொன்னு, இது ரெண்டையும் சேர்த்துனது தான் தற்போதைய டைமாக இருக்கிறது. பன்னிரெண்டு பிளஸ் பதினொன்னு மணியை கூட்டினீங்கன்னா இருபத்தி மூணு மணி கிடைக்குது. அதுதான் நம்மளுக்கு தற்போதைய டைமாக. அப்போ நம்ம இருபத்தி மூணு அப்படிங்கிற டைம்ல நின்றுட்டு இருக்கோம். ரைட், இப்போ என்ன கேள்வி கேட்குறாங்க, பதினைந்து மணி நேரத்திற்கு முன்னர் அப்படிங்கிறாங்க. அப்ப இருபத்தி மூணுல இருந்து நீங்க என்ன பண்ணணும், அப்படியே பதினைந்து மணி நேரத்திற்கு முன்னாடி போகணும். ரைட், ஸோ நம்ம நேரத்திற்கு முன்னர்னு போட்டுட்டு பிஃபோர், பிஃபோர்ல இருக்கக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய லெட்டரான பியை நான் ஃபார்ம் பண்ணிட்டு என்ன பண்றேன், பி is equal to என்ன, பதினைந்து மணி நேரம் போட்டாச்சு. இப்போ நமக்கு என்னது, இறுதி நேரம். இறுதி நேரம்னா பார்த்தோன்னே தெரியுது ஈஸியா. ஸோ இருபத்தி மூணுல இருந்து பதினஞ்சு கழிச்சா நம்ம என்ன கிடைச்சிரும், நமக்கு ஆன்சரே கிடைச்சிரும். அப்ப அந்த டி மைனஸ் பிங்கிறது என்ன, இருபத்தி மூணுல இருந்து பதினஞ்சு கழிக்கணும். ஸோ அதுதான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும், எட்டு அப்படின்னு கிடைக்கும். அப்போ எட்டு ஏஎம்ல இருக்கும். ஆக்சுவலா இங்க தானே வந்திருக்கும். ஸோ எட்டு அப்படின்ட்டு. அப்ப எட்டு இது ஏஎம் தானே, இங்க இருக்கிறது தான் பிஎம், அதாவது பிற்பகல் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை நம்ம அப்படியே டேரக்டா ஆன்சரை போட்டுட்டு போனோம்னா அதுக்கெல்லாம் மார்க் தர மாட்டாங்க. ஸோ நம்ம அதை ஒரு மட்டு ஒருங்கிசைவுல எழுது எழுதணும். மட்டு ஒருங்கிசைவுல எப்படி எழுதுவீங்க, that is T minus B congruent to E. So இதுதான் அப்படியே போட்டிருக்கேன். அந்த டி மைனஸ் பி என்பது ஸோ இ உடன் கான்குரண்ட், அதாவது மட்டு ஒருங்கிசைவாக இருக்கிறது. எப்போ அந்த மட்டானது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு நான் எடுக்கும்போது இருபத்தி மூணு மைனஸ் பதினஞ்சு, so congruent to so E அப்படிங்கிறது என்னது, எட்டு. ஸோ இதை போட்டுட்டு நீங்க என்ன பண்றீங்க, மட்டு இருபத்தி நாலுன்னு போடுங்க. அப்போ நமக்கு தேவையான அந்த டைம், ஸோ விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது, that is eight A M. இதுதான் நம்மளுடைய ஆன்சர்.